அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தர தமிழக அரசு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூட கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடிசை இல்லா தமிழ்நாடு என்ற இலக்கினை அடைந்திடும் வகையில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டின் ஊரக பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும், முதற்கட்டமாக ஒரு லட்சம் புதிய வீடுகள் ஒவ்வொன்றுக்கும் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவில் உருவாக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகளுக்கு சொந்த வீடு கட்டுவதற்கான தொகை அவரது வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தப்படும் என்றும் அரசின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் கட்டப்படும் வீட்டின் பரப்பளவு சமையலறை உட்பட முன்னூத்தி அறுபது சதுர அடி என்பதால் பயனாளிகளின் நிதி சுமையை குறைக்கும் பொருட்டு இத்திட்டத்தின் கீழ் டான்சம் சிமெண்ட் மற்றும் இரும்பு கம்பிகள் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்பட்டு துறை மூலம் அரசால் வழங்கப்படுகிறது. வீட்டின் கட்டுமானத்திற்கு ஏற்ப தரைமட்ட நிலை, ஜன்னல் மட்ட நிலை, கூரை வேயப்பட்ட நிலை மற்றும் பணி முடிவுற்ற பின் நான்கு தவணைகளில் ஒற்றை ஒருங்கிணைப்பு வங்கி கணக்கின் மூலம் தொகை நேரடியாக பயனாளிகளுக்கு விடுவிக்கப்படுவதாக அரசு அறிவித்துள்ளது. கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தில் தேர்வு செய்யப்படும் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் தொகை மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆகும். இந்த தொகைக்கு ஏற்ப கட்டுமான பொருட்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அத்துடன் கட்டுமான பணிகளும் செய்யப்படுகிறது. அதே நேரம் யாராவது தங்களது வீடுகளில் கூடுதல் வசதிகள் செய்ய விரும்பினால் ஒன்றரை லட்சம் வரை கடனுதவி வங்கிகள் மூலம் வழங்கப்படுகிறது. கலைஞர் கனவு இல்லத்தில் கட்டித்தரப்படும் வீடுகள் அனைத்தும் முன்னூத்தி அறுபது சதுர அடி அளவில் சமையல் அறையுடன் இருக்கும். வீட்டின் சுவர்கள் செங்கல், இன்டர்லாக் பிரிக், ஏஏசி பிளாக் உள்ளிட்டவற்றால் கட்டப்படும். கூடுதல் வசதிகள் வேண்டுமென்றால் ஒன்றரை லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுவதால் அதனை வைத்து வீட்டில் வசதிகளை அதிகரித்துக் கொள்ள முடியும். திட்டத்திற்கான தகுதிகள்: கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயன்பெற விண்ணப்பதாரர் குறைந்தபட்சமாக முன்னூத்தி அறுபது சதுரடி நிலம் வைத்திருக்க வேண்டும். மேலும் பயனாளர் குடிசை வீடுகளில் வசிப்பவராக இருக்க வேண்டும். அத்துடன் காங்கிரீட் மற்றும் மண் சுவர் மூலமாக வீடு கட்டியிருப்பவர்கள் இந்த திட்டத்தின் பலனை பெற முடியாது. அத்துடன் விண்ணப்பதாரர் சொந்தமாக பட்டா நிலம் வைத்திருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள்: பத்திர நகல், ரேஷன் அட்டை, பட்டா சிட்டா, முகவரி சான்று, ஆதார் அட்டை, தொலைபேசி எண், பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், வங்கி கணக்கு விவரம், வருமான சான்றிதழ் ஆகிய ஆவணங்கள் தேவை. குறிப்பு: இந்த திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் பயனாளிகளை அந்தந்த கிராமத்தின் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அந்த கிராமத்தின் ஊராட்சி உதவி பொறியாளர், வட்ட பொறியாளர், வட்டாட்சி வளர்ச்சி அலுவலர், வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி மேற்பார்வையாளர் ஆகியோர்கள் அடங்கிய குழுக்கள் தேர்வு செய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.